Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஈஸியான, கிறிஸ்பியான, அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிழங்குல ஒரு வடை ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிழங்கு, ஒரு சின்னதாக மீடியம் சைஸில் இருக்க ஒரு கிழங்கு எடுத்துக்கலாம். இது எப்படியும் ஒரு 350 கிராம் இருக்கும். இதோட அடியையும் நுனியையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக எப்படி உங்களுக்கு வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட்டிங் போர்டில் வச்சு கட் பண்ண தெரியுங்கிறவங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதோட தோலை நம்ம சீவி எடுத்துடணும். இதோட தோல் அப்படிங்கிறது வந்து நமக்கு படல் படலாக பேந்து வருது அப்படின்னாவே கிழங்கு நல்ல கிழங்குன்னு அர்த்தங்க, ஃப்ரெஷ்ஷான கிழங்குன்னு அர்த்தம். ரொம்ப காஞ்சி போயிருந்திருந்தால் உங்களுக்கு அதில் ஒரு கசப்புத்தன்மை கிடைக்கும். இந்த மாதிரி ஈரத்தன்மையோட அந்த படல் அப்படியே அழகாக பேந்து வருது, அதே மாதிரி அதோட ஸ்கின் ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்குது, அதாவது பிங்க் கலரில் இருக்குது அப்படின்னாவே இந்த கிழங்கு நல்லா வேகும், புது கிழங்கு நல்லா இருக்கும், கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி அதை படல் படலாக அழகாக நம்ம உரித்து அழகாக இந்த மாதிரி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண கிழங்கு கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை அடங்குற வரைக்கும் ஒரு 4 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு கிரேட்டரில், அதாவது மீடியம் சைஸ் கிரேட்டரில் ஃபுல்லாக கிரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம முட்டைக்கோசெல்லாம் அரிஞ்சோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இது உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்தால் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது ஒரு 70% கிரேட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மிச்சம் இருக்கிறதையும் நம்ம நல்லா ஃபாஸ்ட்டாக துருவி நம்ம நீட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான கிழங்கா இருந்தால் ரொம்பவே ஈஸியாக 5 நிமிஷத்தில் நல்லா ஃபாஸ்ட்டாக துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கையெல்லாம் காயப்படாமல் ஜாக்கிரதையாக அந்த வேலையை செஞ்சுட்டு நமக்கு பர்ஃபெக்டாக ஒரு கிழங்கு ஃபுல்லாக திருவி வந்துருச்சு. இதில் ஃபுல்லாக ஈரமாக இருக்குங்க. அந்த ஈரத்தை நம்ம ஜஸ்ட் இப்படி கை வச்சு பிழிஞ்சாவே நமக்கு அந்த ஈரம்லாம் வந்துடும். நார்மலாக நம்ம கிழங்கு வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கிழங்க ஓப்பனில் தான் வேக வைப்போம், அந்த தண்ணியை இருத்துருவோம் இல்லைங்களா. அப்போ நமக்கு அதில் இருக்கிற தேவையில்லாத சத்து எல்லாமே போயிடும். நம்ம இந்த மாதிரி பச்சையாக செய்யும்போது நம்ம இந்த மாதிரி அதில் இருக்கிற லிக்விடை ஃபுல்லாக இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துடணும். அப்போ தான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதில் இருக்க அந்த ஸ்டார்ச்சு, அந்த பசத்தன்மை எல்லாத்தையும் நம்ம இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்தால் நமக்கு ஒரு கிழங்குக்கு இவ்வளோ கிடைக்குதுங்க. இப்போ இதை நம்ம வேஸ்ட்டு தான் நம்ம ஊற்றிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகள்லாம் ரொம்ப டைட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை நல்லா உதுத்து விட்டுறலாம். நல்லா உதிரி பண்ணிவிட்டு நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக அரிஞ்சது, ஒரு பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள். இந்த காரம் தேவையில்லை, பச்சை மிளகாயே போதும் அப்படிங்கிறவங்க அதையே கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இதோட கூடவே ஒரு 2 கரண்டி கடலை மாவு, அப்படி இல்லைன்னா மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
அரிசி மாவு நம்ம சேர்க்கவே வேணாம். ஏன்னா கிழங்குலேயே ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம கண்டிப்பாக மைதா இல்லை கடலை மாவு சேர்த்தா மட்டும்தான் நம்மளோட Vadai பர்ஃபெக்ட் டேஸ்ட்டில் கிடைக்கும். அதனால் நம்ம மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் கடலை மாவு அப்படி இல்லைன்னா மைதா போட்டு இந்தளவுக்கு கையிலேயே நல்லா இது எல்லாத்தையும் பெசரி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணவே இல்லை. நம்ம இது கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். அந்த மாதிரி உருட்டி Vadai ஷேப்புக்கு தட்டினா சைடில் எங்கேயும் பொழந்து வராமல் Vadai பர்ஃபெக்டாக வருது அப்படின்னா பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஓகே தான். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வரலை அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் கடலை மாவு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த பதம் பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அதுலேருந்து இன்னும் நமக்கு ஈரம், அதாவது தண்ணி விட்டு கொடுக்குங்க. அந்த கிழங்கு வந்து தண்ணி விட்டு கொடுக்கும்போது நமக்கு வடையோட பர்ஃபெக்ட் ஷேப் கிடைக்காது. அதனால் கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சதுக்கப்புறமா அந்த மாவோட பதம் பர்ஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அதோட கூடவே ஒரு எனக்கு கருவேப்பிலை பொடியாக அரைஞ்சதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கலாம். மாவோட பதம் பர்ஃபெக்டாக இருக்குங்கிறதுனால நம்ம சட்டு சட்டுன்னு உருண்டைகளை போட்டு நம்ம இதை நல்லா Vadai ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே பர்ஃபெக்டான ஈஸியான ஹெல்த்தியான ஒரு Vadai ரெசிபி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப மினிமம் டைமில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னும் 1-2 கிழங்கு ரெசிபிஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதாவது மரவள்ளி கிழங்கை உளுந்து Vadai மாதிரி செய்கிறது எப்படி, மரவள்ளி கிழங்குல புட்டு செய்கிறது எப்படி, Kappa புழுக்கு பண்ணுறது எப்படி, இது எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துட்றேன். இப்போ Vadai எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம எண்ணெயும் பர்ஃபெக்டாக காஞ்சிருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Vadai எல்லாமே எண்ணெயில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி போட்டு நல்லா எப்பயும் பருப்பு வடையெல்லாம் எப்படி மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக சுட்டு எடுப்போமோ அந்த அளவுக்கு நிதானத்தோடு இதை நல்லா நம்ம செவக்க சுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க கடலை மாவுக்கும் அதுக்கும் நல்லாவே கலர் பருப்பு வடை கலரில் வருங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ உடையாமல் வெந்திருக்கிறதுனால கேப்பில் இன்னும் 2-3 வடைகளை நான் ஆட் பண்ணிட்டேன். இதே மாதிரி உங்களுக்கும் ஸ்பேஸ் இருக்குன்னா வேக வேக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. பர்ஃபெக்டாக நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் பொறுமையாக வெந்து வந்துச்சுன்னா அருமையான maravalli kilangu vadai, அதாவது கேரளா சைடு ரொம்பவே ஃபேமஸான Kappa Vadai பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க.
நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர்றதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பேட்ச் வடைகளை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி அந்த கிழங்குல இருக்கிற பாலெல்லாம் எடுத்துட்டு ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த Vadai எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். 3 to 4 hours வரைக்கும் அந்த கிறிஸ்பினஸ் நல்லாவே மெயின்டைன் ஆகுங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக அருமையான மரவள்ளி கிழங்கு வடை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. இதை ஒரு வாய் நான் போடுறேன் பாருங்கள், எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.